எங்க பிறந்த, எங்க வளர்ந்த, எப்படி குதிரை வண்டிக்காரன் ஆயிக்கினேன்னு எனக்கே தெரியாது. குதிரைன்னு உனக்கு நாங்க தான் பேர் வச்சுக்கணும், அத்த நீயா வச்சுக்கல. இங்க பாரு, மாடுன்னு நாங்க தான் பேர் வச்சோம், அதுவா வச்சுக்கல. இப்படி ஒவ்வொரு மிருகத்துக்கும் நாங்களே பேர் வச்சுக்கின்னு உங்க உழைப்பெல்லாம் உறிஞ்சிக்கிறோம். மனுஷனும் மிருகமும் ஒண்ணுன்னு சொல்றாங்களே, அது நீயும் நானும் தான் கண்ணு. நேத்துக்கு பண்ண மாதிரியே நீ எப்பவும் கலெக்ஷன் பண்ணணும். அதுக்கு தான் இந்த தேங்காய உனக்கு திருச்சியா சுத்துற. ஓடுற உனக்கு சுத்துனா ஓட்டிக்கிற எனக்கு சுத்த வேண்டாமா?
ஐ அண்ணன் தேங்காய் உடைச்சிட்டாரு. டேய் பெருமாள், டேய் டேய் இருடா, நான் தான் முத வந்தேன்.
எனக்கு
இந்த பெருசு எனக்கு. டேய் இருடா, அண்ணன் மிதிக்காதீங்க.
ஏன் மிதிக்கிற? பொறிக்கு பசங்களா, நம்மளே தேங்காய் உடைச்சு நம்மளே பொறிக்கலாமாடா?
தேங்காய் விற்கிற விலையில அடுத்த உடனே பொறுக்கு விடுவோம்.
இப்ப எல்லாம் உடைக்கிறவன பொறிக்கிட்டு போடுறான்பா. ஏ பொறிக்கிங்களா? ரயிலுக்கு நேரமாச்சு, போய் வண்டி ஓட்டிக்கணும் வாங்க. போங்கடா வாங்கண்ணே.
சரிண்ணே,
ஊர் வந்து சேர்ந்துட்டோம். எல்லாமே நல்லபடியா நடக்கும். நம்ம குதிரை வண்டியிலேயே போயிடுவோம், சார்ஜ் கம்மியா இருக்கும். காமாட்சி வா.
இங்க வாங்க, இங்க வாங்க, என் வண்டியில ஏறுங்க.
இங்க வாங்க.
என்னப்பா குதிரையெல்லாம் தலையை அந்த பக்கமா திருப்பிக்கிறீங்க?
குதிரை எல்லாம் அறிவுள்ள பிராணிப்பா. சவாரி வர்றாளோட சைஸ் லக்கேஜ் எல்லாம் உணர்ந்துக்குது.
என்னப்பா மன்னகாரத்தனமா பேசிக்கிட்டு இப்ப வண்டி வருமா வராதா?
இம்மா பெருசுல குண்டு குண்டா ஏறி குந்திக்கினா வண்டி வராது, அங்கேதான் நிக்க. சைஸ் பெருசா இருக்கிற நீ ஒரு வேன் வச்சுக்க, இந்த அம்மாவுக்கு பின்னாடியே ஒரு ட்ரக் வச்சுக்க.
ட்ரக்கு வைக்கிறது இருக்கட்டும், உன் குதிரை எங்களை தாங்காடா?
எப்படி சாமி தாங்கும்? வலிக்குது நோவுதுன்னு அத்தால சொல்ல முடியுமா? பாவம் வாயில்லா ஜீவன்.
உனக்கு வாய் இருக்குல்ல, அது போதும்.
வாயில்லைன்னா எப்படி சாமி பொழைக்க முடியும்? வேணா குந்து உன்னை 2 ட்ரிப்பு அடிச்சிடுறான்.
ரெண்டு ட்ரிப்பாவா? நான் என்ன வைக்க போறேன்?
அத்தையாவது மாடு துண்ணு.
மாடு தின்னு வெண்டைக்காய் தின்னும்னு.
இத பாருங்க, வண்டி வசதி எல்லாம் நமக்கு சரிப்படாது. ஊர் பையனை வேண்டாம்னு சொன்னா கேக்குறீங்களா? வாங்க போலாம்.
நில்லுபா, எதையுமே நீ சிறுசாவே வச்சுக்க மாட்டியா? பொட்டி பாரு எம்மா பெருசாக்குதுன்னு.
இவன் பயங்கர பயனா இருக்கிறான்.
வண்டி வருமா?
வண்டி மட்டும் வராதே, குதிரையை சேர்த்தா வரும்.
என்ன கேக்குற?
பணம் தான்.
வேற என்ன அரிசி பருப்பு மிளகாயெல்லாம் தரேன்னா நான் சொன்னேன்.
வெள்ளவாசி ஏறத பார்த்தா அரிசி பருப்பே வாங்கிக்கலாம் போல இருக்குது. எங்க போகணும்?
பஜனை கோயில் தெருவுக்கு.
எங்க போகணும்?
பஜனை கோயில் தெருவுப்பா.
ஆறுமுகம் ஓன் கிராக்கி ஏத்திக்கடா.
எனக்கு சரிப்பட்டு வராது. டேய் பெருமாள், நீ ஏத்திக்கடா.
எனக்கு சரிப்பட்டு வராது. டேய் நீ ஏத்திக்கடா. டேய் பாம்பு நீ ஏத்திக்கடா. என்ன இன்னைக்கு சவாரியா அமைய மாட்டேங்குது.
வண்டியில ஏறி குந்துமே. அந்த வண்டியில ஏறிக்கா. டே ஆறுமுகம், இந்த கிழட்ட ஓ வண்டியில ஏத்திக்கா.
எங்களை பிரிக்காதீங்கப்பா, இது என் பொண்ணு.
அப்படியாப்பா? அப்ப ரெண்டு பேரும் ஏறி குந்திங்க. எங்கப்பா போன?
கைலாசம்.
கைலாசம்லாம் குதிரை வண்டியில போக முடியாதுப்பா. நீ வேண்டிக்க போய் சேர்ந்துருவ.
சொல்றத முழுசா கேளுப்பா. கைலாசம் தெரு.
அத்த சொல்லப்பா. நீ ஏறுமே, நீ முன்னால ஏறி குந்து. டா டா, நீ பின்னால போ. வலிக்க.
கொஞ்சம் கலரா தெரிஞ்சா இவரு ஏத்திக்கிடுவாரு, காஞ்சதை நம்மகிட்ட தள்ளி விடுவாரு.
நீ மட்டும் யோக்கியமாகும்.
ஹை ஹை ஹை, என்ன ஊருப்பா உனக்கு?
தஞ்சாவூர்.
இந்த இழுவை எம்மா நாளாக்குதா?
2 வருஷமா.
கொஞ்சம் முன்னுக்கு வாமே. நாம தயங்குற. இப்ப நாடுக்கிற நிலைமையில துணிஞ்சு முன்னுக்கு வான்னு சொல்ற ஒரே ஆளு குதிரை வண்டிக்காரன் தாமே. வாரே வா. என்னப்பா என்ன? இந்தப்பா, வீட்டாண்ட ஒரு சுபகாரியம் நடந்துகிட்டேன், பொண்ணை மட்டும் தனியா விட்டு போயிட்டாங்கிற பொல்லாப்புக்கு ஆளாகிறாதா?
அப்பா, இவர் ரொம்ப தமாஷாவே பேசுறாருப்பா.
தமாஷா பேசி மத்தவங்களை சிரிக்க வைக்கிறது ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம்மா, அது எல்லாருக்கும் கிடைக்காது.
சமீபத்துல பொண்ணுக்கு கண்ணாடம் பண்ற யோசனை கீதாப்பா
இருக்கு. தஞ்சாவூர்ல எங்க குடும்ப சொத்து 50 ஏக்கரா இருக்க.
தஞ்சாவூர்ல 50 ஏக்கரா? கல்யாணம் நடந்துரு கவலையை உடுப்பா.
அதுக்கு இல்லப்பா, தஞ்சாவூர்ல இருக்கிற 50 ஏக்கரா நிலத்துல
முப்போகம் விலையே, அதுக்கு மேல நீ சொல்லிக்க வேண்டியதில்ல.
இந்த பாருப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா?
நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லப்பா. 50 ஏக்கர் நிலம், அழகான ஒரு பொண்ணு, இழுவ நோய அப்பனுக்கு இன்னும் 1 வீக்ல புட்டுக்குவா. இதுக்கு மேல மாப்பிள்ளைக்கு என்ன யோகம் வேணும்?
ஏம்பா மார்க்கெட்டு சந்து வர போனோம், என்ன கேக்குற?
மார்க்கெட்டு சந்துக்கு போனாலும் சத்தம்பா, அதுக்கு பக்கத்து சந்துக்கு போனாலும் சத்தம்பா. ஒரு தபா வண்டியில ஏறி குந்தி கீழே இறங்கினாலும் சத்தம்பா. யூனியன் ரேட்டு 4 ரூபாய், அத்தை கொடுத்துன்னு ஏறி குந்திக்கா.
என்னங்க, இதோ இருக்கிற மார்க்கெட் சந்துக்கு 4 ரூபாயா?
இங்க கீரை மார்க்கெட்டுன்னு காட்டி தான் 4 ரூபாய், அங்க கீரை மார்க்கெட்னா 8 ரூபாய்.
ஏம்பா நீங்க யாராவது வர்றீங்களா?
பேமானி என்ன பேசுற? யூனியனை கெடுக்கிறேன்னு என்ன மீறி எந்த கஸ்மால வருவான்? யாரா போறது?
ஐயா, நாங்க வர மாட்டோம்.
கண்டுக்கணியா?
வாமா, நடந்தே போலாம்.
இந்த பாரு, உன் தலை அமைப்புக்கு நடக்கிறதா கறிக்கட்டு, நடைய கட்டு, கிட்ட வராத, குதிரை கடிச்சுட்டு போ. உனக்கெல்லாம் ஒரு ஜட வேற.
அண்ணே, நான் வண்டியை கழுவிட்டு வரேண்ணே.
என்னடா டேய், வண்டியை கழுவிக்கிறதுக்கு முன்னாடி 1-2 தடவை கழுவிக்க.
ஹே ஹே, High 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 யோ
டேய் பெருமாளே, நீ இங்கேயே குந்திக்கினீர, நான் போய் குதிரையை கழுவிக்கின்னு வர்றேன். ஐ ஐ
அப்படியே கோயிலுக்கு போயிட்டு போயிடலாமா?
ஆமாங்கப்பா,
எவ்வளவுக்கு தல? அவன் கிடக்கான், நீங்க ஏறுங்க.
அவன் என்னையா யூனியன் கியூனியன் பயமுறுத்துறான்.
அதெல்லாம் ஸ்டாண்ட்ல தான், ஸ்டாண்ட் அவுட்டு தான்னா யூனியன்லாம் கிடையாது. 2 ரூபா விடுங்க, நீங்க ஏறுங்க.
சரி சரி, வா வா.
போலாமே.
ஆ முன்னாடி வாமா வா.
யோ சின்னசாமி, நீ இங்கே இரு, நான் வீட்டாண்ட போய் பாத்திரத்தை கழுவின்னு வரேன்.
ஹை
போறவங்க எல்லாம் போங்க, வர்ற சவாரி நான் பாத்துக்கிறேன்.
யோ யூனியன் வருது, இறங்கியா?
இப்படி திடீர்னு இறங்க சொன்னா எப்படி இறங்குறது?
குதிமா. யோ குதியா.
ஹை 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 ஹை.
ஹை ஹை ஹை
நீங்க நில்றா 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 நில்.
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, நான் ஓடிடுறேன்.
டேய் படுவா,
ஐயோ
நில்றா டேய், நில் நில் நில்றா நில் நில்றா, ஓடிக்காத கொன்னு.
பேசியே மயக்கிறான்.
ஒருவேளை மை வச்சிருப்பானோ?
யோ மையாவது மண்ணாங்கட்டியாவது சுமாரா.
டேய், நான் உன் சித்தப்பண்டா.
அதனாலதான் இந்த மரியாதை. ஏன் பெருமாளு, உன் மச்சான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தானே, அவனை ஜவுளி கடையில சேர்த்தியே ஏன் வேலையை விட்டு வந்துட்டான்.
துணிக்கடையில துணியை அளந்து கொடுத்துட்டு சும்மா இருக்க வேண்டியதானே?
வேற என்ன பண்ண?
வர்ற பொண்ணுங்க கிட்ட மீட்டருக்கு மேல என்ன தர்றீங்க, மீட்டருக்கு மேல என்ன கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்கிறான். முதலாளி பார்த்தாரு, வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு.
அது இருக்கட்டும், இந்த வருஷம் நம்ம சங்கத்துக்கு யார் தலைவரா வர்றது?
எதுக்குயா இன்னொருத்தனை போய் தலைவன் ஆக்கிட்டு நாம தொண்டனா இருந்து அடிபட்டு சாகணும்? பேசாம நாமளே ஆயிடலாம்.
நாமன்னா 3 பேரும் ஆகுதே, அதுக்கு நானே இருந்துக்கிறேனே.
அதுக்கு மூளை வேணும்பா. உனக்கு மண்டை மட்டும் தானே இருக்கு.
போதும் போதும், உங்க லெவலுக்கு இந்த மண்டையே போதும். ஐயா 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 ஐயா, மரியாதை பேசுங்க அண்ணா.
சோமாரி கஷ்மாதம் கைரத் பேமானி, பேமானிக்கு பொருத்தம் பேமானி பேமானி.
ஐயா அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, மரியாதை பேசுங்க. ஐயா ஐயா
ஏய், நீ இட்லி இருந்து தோசை வரைக்கும் தின்னுக்கிறியா? குதிரைக்கு வைக்கிறத கொள்ளு ஒண்ணுதான், அத்தை நீ அள்ளி திங்கிற.
அண்ணா, விவரம் புரியாம பேசாதீங்கண்ணே. கொள்ளுக்கு உப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
அப்படியா? அத்தேடுறா. இதுவும் குதிரை துண்டுறதான், இதுக்கு உப்பு கீதான் பாரு.
இது புல்லுண்ணே.
துண்டுறா.
திங்க மாட்டேன்.
நாய குதிரைய இழைச்சுக்கின்னு நீ ஏன் உப்புக்கிட்டு வரேன்னா இப்ப புரியுதா? இனிமே குதிரைக்கு வச்சுக்கிற கொள்ள அள்ளி தின்ன குதிரையை அவுத்து விட்டு ஒன்ன வண்டியில் போட்டு ஓட்டிடுவேன். ஜாக்கிரதை, நான் வர்றேன்.
எங்கப்பா அவசரமா புறப்பட்ட?
அதுவாடா, இந்த தஞ்சாவூர்ல இருந்து வந்துக்காரன் இருமல, அவன் பொண்ண டைப்ரைட்டிங் கிளாஸுக்கு இட்டுக்குன்னு போறேன். வேண்டாம் சிரிக்கிறீங்க?
இல்ல, எல்லாருமே தான் ஒன்னா சேர்ந்து அன்னைக்கு அந்த பொண்ணை பார்த்தோம். அதுக்குள்ள நீ மட்டும் தனியா போய் ஓரம் கட்டி விட்டியா?
அது இல்லடா, அவங்ககிட்ட 50 ஏக்கர் நிலம் இருக்குல்ல, அதுக்கு தான் போறாரு.
டேய், நம்மள ஒருத்த முன்னுக்கு வந்தா சந்தோஷப்படுங்க, பொறாமப்படாதீங்க. எனக்கு 50 ஏக்கர் கிடைச்சது, நான் ஒதுங்கினேன். உங்களுக்கு எவ்வளாச்சும் 30-40 ஏக்கர்ல வந்தா நீங்களே செட்டப் பண்ணிக்கங்க. எத்தனை நாளைக்கு அந்த வாயில்லா பிராணி நம்பி வாடுறத?
சரி.
என்ன
இவன் தின்றுவான். இந்த ஜாதகனுக்கு வரப்போற மனைவி மூலமாக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புக்கு இது. நண்பர்களால் கடன் தொல்லை.
அண்ணே ஒரு 10 ரூபா கொடுங்கண்ணே.
என்னங்கடா என்னத்துக்கு
சேகரா, ரெண்டு வெளிநாட்டுக்காரங்க விட்ட ராக்கெட்டு ஒன்னோட ஒண்ணு மோதி அதுல இருந்து ஒரு துண்டு கீழே விழப்போகுதான். அதுக்கு பயந்து போய் ஜனங்கள் எல்லாம் வீட்டை விட்டு யாருமே வெளியில வரலப்பா, சவாரி கிடைக்கலப்பா.
ஆமண்ணே, நம்ம ஜனங்க எதுக்கெல்லாம் பயந்து நம்மளை பட்டினியா போடுறாங்க.
பணம் கொடுக்குறேன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நம்ம ஆள் இந்த பக்கமா கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருப்பான். அத்தை மறிச்சு பயம் காட்டுங்க. நான் மரத்து மேல இருந்து குதிச்சு உங்களை 4 தட்டு தட்டுறேன்.
என்னது?
என்னது?
சும்மா டமாசுக்கு.
எதுக்கு?
இந்த சினிமாவில் வர்ற ஹீரோ கணக்கா உள்ள பூந்து உங்களை ஊடு கட்டினா தான் அவ என்ன லவ் பண்ணுவா. டேய், பொண்ணு வந்து கிடக்குறா, பயம் காட்டுங்க.
ஏய் நெல்லு,
எங்க போற?
அத கேட்க நீ யாரு?
நாங்க யாரா இருந்தா உனக்கு என்ன?
குதிச்சிருங்க, சீக்கிரம் குதிச்சிருங்க.
யோ, என்னையே குதிக்க சொல்ற?
ஒண்ணும் இல்லம்மா, இது வேற விஷயம்.
போயா.
கொஞ்சம் இருமா, எங்களுக்கா கொஞ்சம் வெயிட் பண்ண கூடாதா? எங்க இஷ்டப்படிதான் நீ நடக்கணும்.
பாரு.
ஐயோ,
ஏண்டா உன்னையெல்லாம் நம்பி ஒரு காரியத்துல இறங்குறேன் பாரு,
என்னமோ மேல இருந்து குதிச்சு ரெண்டு தட்டு தட்ட போறான்னு சொன்னீங்க.
அது இவனை தட்டிட்டு போச்சு.
மேல போய் குதிக்கலான்னு கீழே இருந்து சொல்லிக்கினேன். அப்பால மேல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கீழே குதிக்க பயமா இருக்குதுப்பா.
இப்ப அந்த பொண்ணு போலீஸ்ல சொல்லி நாங்க மாட்டிக்கிட்டா என்னையா பண்றது?
கண்டுக்காத, நான் பாத்துக்கிறேன்.
எது எங்களை போலீஸ் முட்டி முட்டி தட்டுறதையா?
உங்ககிட்ட 10 கேட்டேன், அந்த பொண்ணு 5 கொடுத்துட்டு போயிருச்சு.
5 அப்பால கொடுக்கறத இப்பாலே வாங்கிக்க.
பாப்பா குதிரை வண்டி இன்னைக்கு என்ன சவாரி வாரி ஒண்ணும் இல்லையா?
யார் சொன்னது? எனக்கு எப்பவுமே சவாரி உண்டு. நம்ம வண்டி இல்லைன்னா தான் மத்த வண்டியில ஏறி குந்திக்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நான் நல்ல வண்டி பெயர் எடுத்துக்கிறேன்.
எங்க இவ்வளவு தூரம்?
ஐயாவுக்கு உடம்புக்கு சரியில்லையா, இந்த வழியா வந்துகிட்டு இருந்தேன். சரி உள்ள பூந்து கண்டுக்கலான்னு வந்தேன். ஏன்னா நான் நல்லவன் பாரு.
ஐயோ உட்காருப்பா.
பெரியவங்க முன்னால சின்னவங்க கூந்துறது தப்பு. ஏன்னா நான் நல்லவன்பா.
ஏதாவது சாப்பிடுறியா?
மத்த குதிரை வண்டிக்காரெல்லாம் கல்லு, சாராயம், பிராண்டி, விஸ்கி எல்லாம் அடிப்பான். நான் நல்லவன், அதெல்லாம் அடிக்க மாட்டேன்.
அப்படியா? எம்மா, நல்லவர் வந்திருக்காரு, காப்பி கொண்டாமா.
வேணாம்பா, நல்லவன் காபி எல்லாம் அடிக்க மாட்டான். ஒரு டம்ளர் தண்ணி குடுக்க சொல்லி அடிக்கிறேன்.
இப்படி ஒரு நல்லவரா? எம்மா, காப்பி வேண்டாம், தண்ணி கொண்டாமா.
அப்பா, தண்ணி அவர் கொடுங்க.
நீயே கொடுமா. என்னது வீட்டுக்குள்ள மழை பெய்யுது, கொடை கொண்டாமா.
சாரிப்பா, தண்ணி பட்டுருச்சு, தொடச்சு விடுறேன்.
கல்யாணத்தை பத்தி கேளுங்க.
ஏம்பா, உன் பொண்ணு ராணிக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கண்ணாலம் கட்டி வைப்பா.
என் சொந்தக்காரங்கள்ல எவன்பா நல்லவன் இருக்கான்?
சோமாரி, மொல்ல மாறி, முடிச்சவுக்கு.
யாரப்பா சொல்ற?
உன் சொந்தக்காரெல்லாம் அப்படித்தான் இருப்பான்.
ஆமாப்பா, என் சொந்தக்காரங்கெல்லாம் திண்டு தடியனுங்க.
வேணாம்பா, இது கிளி மாதிரி ஒரு பொண்ணை வளர்த்து திண்டு தடைகளுக்கெல்லாம் கட்டி வைக்காதப்பா, பின்னால கஷ்டம் வந்து சேரும். என்ன மாதிரி ஒரு நல்ல புள்ளை அண்ணனை பார்த்து கட்டி வை. உன் பொண்ணுக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளைன்னு சொன்னது தப்புதான்ப்பா, மன்னிச்சுக்குப்பா. நீ 50 ஏக்கரு, நான் சாதாரண குதிரை வண்டிக்காரன். இந்தப்பா, என் மேல பழைய போட்டு போயிடாதப்பா.
தம்பி, உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளைன்னு சொன்னியே, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிதேங்கிற ஆனந்த அதிர்ச்சியில நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்ப்பா. நீதான் எனக்கு மாப்பிள்ளை. இரு, என் பொண்ணை ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். ஏம்மா, இந்த கல்யாணத்துல உனக்கு சம்மதம் தானே?
போங்கப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு.
எல்லாரும் சொல்ற மாதிரி தான் நீயும் சொல்ற.
ஆஹா, இந்த காட்சியை கண்டுக்கிறதுக்கு நான் இன்னும் கஷ்டப்பட்டிருப்பேன். நமக்குன்னு ஒரு குடும்பம், வாய்க்கு ருசியா ஆக்கி போடுறதுக்கு ஒரு வீட்டுக்காரு, தஞ்சாவூர்ல 50 ஏக்கர் நிலம். ஆஹா, நினைச்சாலே உடம்பு ஜில்லுப்பு தட்டுதுப்பா. அப்படியே நின்னுக்கோ, அசியாதான். சும்மா இந்த பக்கமா நின்னு பார்த்தா கப்பு ரேஸ்ல ஜெயிக்கிற கமான் ஃபீல்டு மாதிரி இருக்கிறான். இந்த பக்கமா நின்னு பார்த்தா டர்பி ரேஸ்ல ஜெயிக்கிற குல்பி மாதிரி இருக்கிறான். சைடுல பார்த்தா சன்ஃபிளவர், ஓரமா பார்த்தா நீ ஒரு ஒண்டர்ஃபுல். மொத்தத்துல நீ ஒரு அராபிய குதிரை, வண்டியில பூட்டுற வேதாரண்யம் மட்ட குதிரை இல்ல.
அப்பா, குதிரை வண்டி வச்சு இப்படி வர்ணிக்கிறீங்களே,
ஹே ஹே, கொஞ்சம் முன்னால வா. ஹே ஹே, கொஞ்சம் முன்னால வா.
என்னங்க இது? எப்ப பார்த்தாலும் குதிரை வண்டி ஞாபகம் போகாதா?
பின்ன நான் என்ன லாரியா வச்சிருக்கேன்?
என்னங்க, எங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இப்ப குந்திக்க கண்ணு.
கொப்பம் கீரானே இளநி தலைய, அவன் இழுக்கிற இழுவைய பார்த்தா அடுத்த அமாவாசைக்குள்ள புட்டுக்குவான் போலக்குது. அவனை அம்சமா அடக்கம் பண்ணிக்கின்னு தஞ்சாவூர்ல வச்சிருக்கானே 50 ஏக்கர் நிலம், அத்தை வச்சு உன்னை கண் கலங்காம காப்பாத்திக்கிறான். அப்பால என்ன
ச்சே, என்னங்க இது? சாகிறது அடக்கம் பண்றது, இது பேசுறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்டா?
கோவிச்சுக்காதமே, நிலைமைய சொன்ன. தஞ்சாவூர்ல கீதே 50 ஏக்கர் நிலம், அதுல உங்க ஒப்ப என்ன விவசாயம் பண்ணி வச்சுக்கிறான்? நெல்லா தான் இருக்கு. நான் ஒரு மடைய இத்த போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதான் சோழ நாடு சோறு போடும்னு பாடி வச்சுக்கிறாங்களா?
என்னங்க தொண தொணன்னு பேசிக்கிட்டு?
ஒரே ஒரு விஷயம் இத்த மட்டும் கேளு, அப்பால நீ எதுவுமே கேட்க வேணாம்.
என்ன?
உங்க ஒப்ப சாவுக்கு அப்பால.
ஐயோ என்னங்க இது? அவர் உயிரோட இருக்கும்போது எப்ப சாவார் எப்ப சாவார்னு சொல்லிட்டு இருக்கீங்களே.
விஷயத்தை கேளுமே, சும்மா கூவாத.
சரி சொல்லி தொலைங்க.
தஞ்சாவூர்ல இருக்கிற 50 ஏக்கர் நிலத்தையும் அப்படியே வித்துக்குன்னு இங்க வந்து செட்டில் ஆகிடுவோம். ஏன்னா தஞ்சாவூர் ரொம்ப தொலைவு, குதிரை வண்டியில எல்லாம் போக முடியாதுமே.
அதெல்லாம் காலம் வரும்போது பாத்துக்கலாம். இப்போ
இப்போன்னா புரியுது புரியுது புரியுது.
என்ன மாப்பிள?
தஞ்சாவூர்ல 50 ஏக்கர் வயல் இருக்குது, அதுக்கு ஒரு பத்திரம் இருக்குதுன்னு சொன்னியே, அத்தை இப்படி ஏடு.
அது எதுக்கு மாப்பிள?
எனக்கு தெரிஞ்ச வக்கீல் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கையில காட்டிக்கின்னு வர்றான்.
அச்சோ, இவன் விட மாட்டான் போடுக்க. மாப்பிள, அதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
என்னது என்ன பண்ண போறனா? அத்தை வச்சுதான் பெரிய கதையை நடக்க போகுது. அத்தை என் கையில கொண்டாந்து வைய, பெரிய பிளானே பண்ணிருக்கிறேன். அந்த பிளான் மட்டும் சக்சஸ் ஆச்சு, இந்த குதிரை வண்டியை விட்டு கடாசிக்கின்னு அப்பால பாரு என்ன.
என்ன பிளானு?
அத்தை இப்ப சொல்லுவனா, முதல்ல போய் பத்திரத்தை கொண்டா.
வாங்காம விட மாட்டான் போல் இருக்க.
ஓ என்ன முனைங்க நிக்கிற போயா, மூஞ்சில துப்பிட்டு போறானே. 50 ஏக்கர் நிலம் என் கைக்கு வரட்டும், ஒரு கார் வாங்கி இந்த குதிரை வண்டிக்காரன் எல்லாம் ஓவர் டேக் பண்ணி காட்டுறான். மாமா என்னையா பண்ற?
மாப்பிள, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி பாருங்க. இது அவசியம் தானா?
ஆமா.
பத்திரம் பத்திரம்னு.
தேங்க்ஸ்பா. ஏன்பா பத்திரத்துல ஏதாவது சிரிக்கிற மாதிரி ஜோக்குதா?
ஏதாவது ஜோக்கா? பத்திரமே ஜோக்குதாயா.
என்னப்பா சொல்லிக்கிறீங்க?
இந்த பத்திரமா? இந்த கேஸ நடத்தின ரெண்டு ஜட்ஜுங்க ரிட்டையர்ட் ஆகியே போயிட்டாங்க.
ஆமா, ஒரு வழுக்கத்தலைக்காரனும் ஒரு பொண்ணும் இந்த சொத்துக்கு நான் தான் வாரிசுன்னு அடிக்கடி வந்துகிட்டு இருப்பாங்களே.
ஆமாப்பா,
அவங்க மட்டும் இல்ல, இந்த சொத்துக்கு 150 பேர் வாரிசு.
நீ செஞ்சுக்கிற காரியத்துக்கு குழு குழுனா வருவாங்க. பத்திரமா இது இல்ல பத்திரமான்னு கேட்டுக்கிறேன்.
ஏன் என்ன
3-4 தலைமுறையை சாப்பிட்டுக்குது. இந்த பத்திரத்துல இவ்வளவு வெள்ளம் இருக்குதுன்னு என் கையில சொன்னியா நீ?
எங்க சொல்ல விட்ட? 50 ஏக்கரா நிலம் 50 ஏக்கரா நிலம் சொல்லலாம்னு வந்தேன், மறிச்சிட்ட.
உன்னால என் மான மரியாதை எல்லாம் காத்துல பறந்து போய்க்கினே இருக்குதியா.
மான மரியாதை எல்லாம் பறந்து போதா? ஏய்யா, என் பொண்ணை கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு 50 ஏக்கரா நிலத்தை ஒரே அடி அடிச்சிடலான்னு பிளான் போட்ட.
சரி அத்த விடு. அப்பால கல்யாணத்துக்கு முன்னாலேயாவது இதுல வில்லங்க இருக்குன்னு என் கையில சொன்னியா நீ?
மாப்பிள, நீயா வந்து பொண்ணு கேட்ட, என் சொத்துல வில்லங்க இருக்குன்னு சொல்லி வர்ற மாப்பிளைய வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் என்ன இழிச்சவாயனா?
அப்ப நான் இடிச்சு வாயினா?
என்னமோ என் பொண்ணை கேட்டு சொல்றேன்.
யோ, மோசக்காரனுக்கு மோசக்காரன்னு சினிமா தாயா நான் பாத்துக்கிறேன். இப்ப தாயா தெரியுது அது நீ தானே.
சரி மாப்பிள, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. சொத்து வருதான்னு முயற்சி பண்ணி பார்ப்போம்.
கடைசியா நான் கேட்டுக்கிறேன், உன் தலையில் இருக்கிற கிரவுண்ட தவிர தரையில வில்லங்கம் இல்லாத கிரவுண்டே உனக்கு இல்லையா? அநேகமா உன் தலை தான் உனக்கு வில்லங்கமா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயா உன் மகன்?
அண்ணே அண்ணே,
என்னடா கண்டுக்கிறியா? வேஷம் போறது எப்படி இருக்குது?
டாப் டக்கர்னே, அசல் ராஜராஜ சோழன் மாதிரியே இருக்கீங்க.
ஏய், யாரு கையில கம்சா விட்டுக்கிற? ராஜராஜ சோழனை நீ நேர்ல பாத்துக்கிறியா?
இல்ல,
பின்ன எப்படி அஜல் ராஜராஜ சோழன் சொல்லிக்கிற?
எல்லாம் ஒரு யூகம் தான். சோழன் பரம்பரையா உங்க முகத்துல தெரியுதுண்ணே.
கண்டுக்கமா.
ஏன் அண்ணி குட்டி வரல?
அந்த 50 ஏக்கர் நில விஷயமா அவளுக்கு எனக்கு சின்ன தகராறு நடந்து போச்சு. அதனாலதான் நான் அவளுக்கு இட்டுக்குன்னு வரல.
போங்கண்ணே, நிலத்தை எப்ப வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். இந்த கோலத்தை பார்க்க முடியுமா?
அதான்டா உங்க அண்ணி கையில காட்டிக்கிறதுக்கு அப்படியே போய் நிக்கிறேன்.
ஏன்னா அண்ணி ஒண்ணும் கர்ப்பமா இல்லையே.
ஏண்டா
கர்ப்பத்தோட அந்த வேஷத்தை பார்த்தா பிறக்கிற குழந்தை அப்படியே பிறக்கும்.
என்ன கிரீடத்தோடவா?
போங்கண்ணே, வீரத்தோட பிறக்கும்.
என்னது வீர அங்கே இருக்குது?
வீரத்தோட.
போற பாப்போம். ஹே ஹே ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காலம் வரும் காத்துக்கினே இரு ராஜா. ஹே ஓடு ராஜா. நான்கு பார்த்து மாளிகை கட்டி அதின் யாராதே? ஏய், என்னடா பேமானி வண்டியை சுத்தி சுத்தி வந்துக்கிறேன், வழிய விடுறா. யாரா அது? கைராத்து காசுமாலா. என்னடா இந்த பக்கம் கார் வந்துக்கினே இருக்குது?
இன்னைக்கு இந்த வேஷமா?
ஆமாம்பா.
ராஜராஜ சோழ.
எப்படி நல்லா இருக்குதா?
என்கிட்டயே சொல்றியா?
வேற இவங்கிட்ட சொல்லிக்கவா? இந்தப்பா.
டேய், இவனை தூக்கிட்டு வாங்கடா.
இருங்க.
ரொம்ப அமக்கலமா இருந்ததுயா.
என்னையா வண்டி மட்டும் போகுது, ஆளை காணோம்.
ஆமா, வண்டி மட்டும் போகுது, ஆளை காணுமே.
பொன்னம்பலம் வாயா, என்னன்னு விசாரிப்போம்.
மாப்பிள வந்தாச்சு, மாப்பிள வந்தாச்சு.
அதுதான் தெரியல.
என்ன குதிரையும் வண்டியும் மட்டும் வந்திருக்கு?
அதானே
ஆறுமுகண்ண அவர் எங்க?
என்ன அண்ணே வரலையா? ராத்திரி தானே கூத்து முடிஞ்சு சோழன் வேஷத்தோட உங்கள்ட்ட காமிக்கணும் வந்தாரு, வரலையா?
ஒருவேளை 50 ஏக்கரா நிலம் கிடைக்கல உடனே குதிரை வண்டி பொண்ணெல்லாம் விட்டுட்டு அப்படியே ஓடிட்டானோ?
ஏயா சோழன் வேஷத்தோட தஞ்சாவூர் போயிட்டாரோ?
அங்கதான் அரண்மனையே இல்லையாடா.
சும்மா இருங்களா. மாப்பிள்ளை எப்படி வந்துருவாருமா?
அப்பா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
தங்கச்சி, நாங்க இருக்கோம், கவலை விடு.
அவன் எங்க போயிருந்தாலும் அவனை பிடிச்சு உங்ககிட்ட கொண்டாந்து ஒப்படைக்க வேண்டியது எங்க பொறுப்பு.
வாரும். ஏண்டா அம்பி, ரெண்டு ஈச்ச மரத்து கடையில வண்டியை நிப்பாட்டிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
ஈச்சம்பழம் முடிக்கிட்டு இருக்கேன்.
சொல்றது கேள்றா, நாங்க ஒரு முக்கியமான முகூர்த்தத்துக்கு போகணும்.
வேணாம், இந்த வண்டியில என்ன நீங்க முகூர்த்தத்துக்கு போக மாட்டீங்க, தேவசத்துக்கு தான் போய் சேருவீங்க.
இவன் இப்படித்தான் எப்போ நன்னா ஜோக்கடிப்பான்.
ஏறி குந்து வாய்
வாரும்.
என்னது ஜோக்கா? ஏறி உட்காராதீங்க. சொன்னா கேளுங்கய்யா, சொன்னா கேளுங்கய்யா.
சாமி, எங்க சேகருக்கு என்ன ஆச்சு?
கொல்லிமலை கருப்ப அவர் மேல இருக்கிறாரு. அது இருக்கிற வரைக்கும் அவர் எது சொன்னாலும் பலிக்கும்.
சரி வாங்கப்பா, அவர் தான் மயக்கம் போட்டார்ல, வாங்கப்பா.
வாங்க சாமி போகலாம்.
இவனுங்களை சும்மா விடாது.
வசதியெல்லாம் எப்படி இருந்தது? எங்க ஒருத்தரை காணோம்?
பௌத்தச்சா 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 பௌத்தச்சா.
நம்ம கோல்டு பிசினஸ் வெற்றிகரமா முடிஞ்சது. ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
ஓ மாரியாத்தா, ஓ மாரியாத்தா, ஓ மாரியாத்தா.
என்ன சார் இது? இந்த இன்ஸ்பெக்டர் ராஜசேகர் போற இடத்த கூட சொல்லிட்டு போக மாட்டேங்கிறாரு. இந்த இடத்துல இருக்கிறேன், இந்த இடத்துக்கு போறேன், வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்னு கண்ட்ரோல்லையாவது சொல்லலாம்ல.
அவங்க ஒய்ஃபு கூட 2-3 வாட்டி போன் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல.
எல்லா ஸ்டேஷன்லயும் திருடன்களை தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க. நாம ஒரு இன்ஸ்பெக்டரை தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
சார் சார், இன்ஸ்பெக்டர் ராஜசேகர் வரா சார்.
வாங்க சார், இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு 100 வயசு
சொல்லிக்கிறாங்க. இப்ப நான் இருந்தேன் இடம் அங்க போய் பார்த்தா தெரியும் 100 வயசா அல்பாயசான்னு. எல்லாம் திமுக்கு திமுக்குன்னு பயாஸ்கோப்ல வர பாஸ் கணக்கா கீறானுங்கப்பா. ஒரு வேனை எடுத்துக்கிட்டு போனா அத்தனை பேரையும் அல்வா கணக்கா அள்ளிக்கிட்டு வந்துடலாம்.
என்ன இவர் இப்படி பேசுறாரு?
என்ன பேசிட்டு நானு?
சார். இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம். நீங்க தான் அடிக்கடி போய் அவங்களை கண்டுபிடிப்பீங்க, நாங்க போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வருவோம். இதான் எப்போ நடக்கிறதாச்சே.
நீங்க முதல்ல போய் உங்க மிஸ்ஸஸை பாருங்க சார். அவங்க உங்களை பார்க்காம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாமா, திடீர்னு விட்டுக்குன்னு போயிட்டேன். அரியா பொண்ணு பாவம் என்ன செய்வா?
என்ன சார் வேஷத்தை தான் மாத்திக்கிட்டேங்க, எங்கள்கிட்டயும் அதே பாஷையில பேசணுமா?
மாட்டின கேங்கு அப்படி ரொம்ப ஒந்தி பழகி அதே பாஷையில பேசுறாரு. புறப்படுங்க சார்.
சரி பாய், என் வண்டி எங்க?
வண்டி ஒர்க் ஷாப்ல இருக்கு, ஜீப்ல போலாம்.
சரி இதா என்னப்பா என்னப்பா என்ன கதையாக்குது?
வாங்க சார், வாங்க, நீங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஏய்
109 இவரை வீட்டுல விட்டுடுப்பா.
என்ன கதை? இங்கிட்ட விட்டுன்னு போறான். யார் ஊடுது? டபா டா டிரைவரா, டேய் இங்க வா, டபா இங்க வாப்பா, வந்துட்டுன்னு போப்பா. டா
என்னங்க என்னங்க வந்துட்டீங்களா?
என்னம்மா இது? யார் வந்தது? போலீஸ்காரிட்டாந்து விட்டுன்னு போயிட்டான்.
ஐயோ என்னங்க இது, நீங்க போய் எவ்வளவு நாளாச்சு?
என்னம்மா இது? யார் போனது? என்ன கதை? யார் ஊடு?
வாங்க சார், எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு என்ன கொண்டாந்து விட்டு போன நீங்க இப்பதான் வர்றீங்களா? உங்களுக்கு எல்லாமே விளையாட்டா போடுச்சு. ஆமா, அந்த கும்பலை பிடிச்சிட்டீங்களா?
யாரா புடிச்சது? அங்க இருக்கிறவங்க குழப்பி நிக்கிறானுங்க, இங்க வந்தாலும் குழப்பி நிக்கிற. என்னடா கதை? ஐயோ எனக்கு பேஜாராக்குது. பெரியவரா ஒரு பீடி இருந்தா கூட வலிச்சுக்கிறான்.
பீடியா?
சிகரெட் இருந்தாலும் பரவாயில்லப்பா.
லட்சுமி கொஞ்சம் உள்ளவாமா.
அது எப்படி இப்ப என்ன மாதிரி இருக்க? அத்தானே எனக்கும் ஒண்ணும் புரியல. ஹிட்லர் மாதிரி ஒரே உருவத்துல 10 பேர் இருந்தாங்களாம். அது உலகத்தை அழிக்கிறது. ஒண்ணுமே இல்லாம இன்னாத்துக்கு நம்ம 2 பேரும் ஒரே மாதிரி இருக்கிறோம். மறுபடியும் உலகத்தை உண்டாக்கவா? உண்டாக்குறதோ ரெண்டாக்குறதோ, இதனால தேச துரோகிகளை பிடிக்க முடிஞ்சதில்ல. பேசாம என் கூடயே இருந்துறேன். வேணாம்ப்பா, ஒன்ன மாதிரியே இருந்ததுக்கு நான் பட்ட அடி உத போதும். ஆனா ஒண்ணுப்பா, அனுராதா டான்ஸ் காட்டினானுங்க, எனக்கு அது போதும்ப்பா. ஆன விடு சாமி. எனக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க. வீட்டுக்கு வா, மத்தத அங்க பேசிக்கலாம். இன்னாத்துக்கு வீட்டுக்கு கூப்பிடுற? இந்த போலீஸ்காரங்க கூடவே கூடாதுப்பா. அதெல்லாம் முடியாது, இனிமே நீ என் கூட தான் இருக்கணும். புறப்படு போப்பா.
ஏங்க, உங்களுக்கு இந்த ராஜசேகர் வீடு தெரியுமா?
இன்ஸ்பெக்டர் ராஜசேகர் வீடு தானே? இப்படியே நேரா போங்க, அங்க ஒரு பனைமரம் நிக்கும், அதை கட் பண்ணா
ரெண்டு துண்டு ஆயிடும். அது எனக்கு தெரியாதா? அதுக்கெல்லாம் ரொம்ப வேற கொண்டுட்டு வரலீங்க.
அட அதுக்கு இல்லைங்க, இப்படி சொல்லுவோம். நேரா போனீங்கன்னா அண்ணா சிலை, ரைட்ல திரும்பினீங்கன்னா சாராய கடை. சாராய கடையாச்சா?
ம்.
ரைட்ல போனா லெப்ட் வரும், அங்க ஒரு கம்பர் சிலை, பக்கத்துல ஒரு சாராய கடை. லெப்ட்ல திரும்பி ரைட்ல போனா பெரியார் சிலை, பக்கத்துல ஒரு சாராய கடை, அதுக்கு பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடம். அங்க நின்னு பாத்தீங்கன்னா இல்ல, அதுதான் அவரு வீடு.
அங்கேயும் ஒரு சாராய கடையா? அங்கெல்லாம் அந்த பையன் இருக்கிறானா? சரி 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 சரி.
என்ன இன்ஸ்பெக்டர் போய் அவன் வாங்குறீங்க?
நான் ஏன் அவனா அவன் இவன்னு சொல்றது அவனுக்கு தான் தெரியும். இப்ப நாங்க போகலைன்னா ஒரு குழப்பமே ஏற்படும். வரேன்.
ஏங்க ஏங்க நில்லுங்க. ஏங்க நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
தஞ்சாவூர் தெரியுமா?
தெரியும்
அதுக்கு பக்கத்துல கல்லணை தெரியுமாவா?
தெரியும்.
அதுக்கு பக்கத்துல திருக்காட்டுப்பள்ளி, அதுக்கு பக்கத்துல பூதலூர். அங்க போகாதீங்க, பூதம் முழுங்கிவிடும். அதுக்கு பின்னால நாலு பக்கமும் தண்ணி, காவேரி ஆறு, நுங்கு நுரையுமா தண்ணி குப்பு குப்பு குப்புன்னு போயிட்டு இருக்கு. அதுக்கு நடுவுல ஒரு திட்டு, அதுக்கு பேரு தான் நடுத்திட்டு. நீங்க அதை தாண்டினீங்கன்னா.